இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் இருபத்தி மூன்று. நமக்கு யாருக்கும் தெரியாம காரியம் சாதிச்சு கொடுக்கிற ஆட்கள் கிட்டத்தட்ட ஒற்றர்கள் மாதிரி. அவங்களுக்கு நாம பரிசு கண்டிப்பா கொடுக்கணும். ஆனா அத மறைவா கொடுக்கணும். எல்லார் முன்னாடியும் கொடுத்து நாமளே அவங்கள காட்டி கொடுத்துட கூடாது. பின் குறிப்பு, இந்த கதையில அது தப்பான ஒருத்தனுக்கு ஒற்றன் வேலை பார்த்தவனுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கேன். இது நல்லவங்களுக்கும் பொருந்தும். நமக்கு ரகசியமா நல்லதுக்காக தகவல் சொல்றவங்கள யாருக்கு முன்னாடியும் தெரியாம கூட காட்டி கொடுத்துடக்கூடாது. பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் இருபத்தி மூன்று. நெசமாவே அந்த பொண்ணை கடத்திட்டீங்களா பாஸ் என்று ஆச்சரியமாக கேட்ட அவனின் அடியாளை மேலும் கீழுமாக பார்த்த சிவா, எல்லாரும் ஒன்ன போல இருப்பாங்களா என்று நக்கல் அடித்தான். பாஸ், கிண்டல் பண்ணாதீங்க. நான் அந்த பொண்ணை ஃபாலோ பண்றேன்னு தெரிஞ்சு அன்னைக்கு ஓஎம்ஆர் ரோட்ல திடீர்னு ஒரு சந்துக்குள்ள போச்சு. சரி, ஆள் இல்லாத இடமா இருக்கே, ஈஸியா குட்டிய தூக்கிடலான்னு நினைச்சேன். ஆனா எம்மா பொண்ணா அது என்ன அடி அடிக்குது. இப்பவும் சாப்பிடும்போது தாடையெல்லாம் வலிக்குது பாஸ் என்று தன்னிச்சையாக தாடையை தடவினான். டேய், அதெல்லாம் யாருக்கும் எந்த சேதாரமும் இல்லாம பக்காவா செஞ்சாச்சு. உன்னால முடியல, வேற ஆளை வச்சு முடிச்சிட்டேன். என்ன அவன் ஒன்ன போல இல்ல, கொஞ்சம் புத்திசாலி. அவன் சொன்ன பிளான் படி நாளைக்கு காலையிலேக்குள்ள சர்வாவை மிரட்டி வாபஸ் வாங்க வச்சா போதும் என்று சொல்லி சாய்த்து அமர்ந்தான். அது யாரு பாஸ், என்னை விட புத்திசாலியான ஆளு எப்படி உங்களுக்கு கிடைச்சது என்று பொறாமையோடு அடியாள் கேட்க, இங்க பாரு, எனக்கு யாரு செய்யறான்னு முக்கியம் இல்ல, என் வேலை முடியணும் அவ்வளவுதான். நீயும் வேலைக்காரன், அவனும் வேலைக்காரன். உனக்கும் அவனுக்கும் அறிமுகம் செய்யறதெல்லாம் என் வேலை இல்ல, புரியுதா? அதுவும் இல்லாம அவன் எனக்காக வேலை செய்யறவன். அவனை யாருக்கு முன்னாடியும் காட்டிக்க மாட்டேன். இல்லைன்னா நானே அவனை காட்டி கொடுத்துற மாதிரி ஆயிடும் என்று கோபம் கொள்ள, சாரி பாஸ் என்று அவன்தான் பின்வாங்கினார்.
பிளான் படி எல்லாம் சரியா போகுது. அந்த பொண்ணு யாரோடையும் ஒட்டாம பழகுறது நமக்கு சாதகமா போச்சு. நாளைக்கு காலை வர எந்த பிரச்சனையும் வராது, வரக்கூடாது என்றவன் ஒரு எண்ணுக்கு அழைத்து, என்ன இன்னும் மயக்கத்துலதான் இருக்காளா? யாருக்கும் சந்தேகம் வரலையே? பாத்துக்கோ, கவனம், நீ கூப்பிடாத, நானே கூப்பிடுறேன் என்று சொல்லி வைத்தான். என்னவோ பண்றீங்க, உங்க பிரச்சனை முடிஞ்சா சரிதான் பாஸ். ஏன் பாஸ்? உங்க அப்பா தான் ஊர்ல பிக் ஷாட், நீங்க ஒலிம்பிக்ஸ் போக போறது உறுதி, அப்புறம் ஏன் பாஸ் அவனை வாபஸ் வாங்க சொல்றீங்க என்று அவன் எண்ணம் புரியாமல் அடியால் கேள்வி கேட்டு வைக்க அவனை முறைத்தவன், அவனும் ஒலிம்பிக்ஸ் வந்தா கண்டிப்பா கோல்டு மெடல் அடிச்சிடுவான். நான் திரும்பி வந்தா எனக்கு என்ன மரியாதை இருக்கும்? இதே அவன் வரலைன்னா நான் எந்த மெடல் எடுத்தாலும் இந்தியாவுக்காக நான் செய்தேன்னு பேர் வரும். ஒருவேளை ஜெயிக்கலைனா கூட ஒலிம்பிக்ஸ்ல கலந்து கொண்ட வீரன்னு எனக்கு மதிப்பு இருக்கும். ஆனா அவன் வந்தா இது எதுவும் நடக்காது. அவன் வரக்கூடாது, அவ்வளவுதான், புரியுதா என்று கோபமாக சீறினான். ஓ சரி பாஸ் என்றவன் மனதிற்குள், அட பாவிங்களா, அதான் எதுலயும் நம்ம ஆளுங்க பெருசா வரதே இல்லையா? இவனும் ஜெயிச்சு தர மாட்டான், தர தகுதி இருக்கவனையும் ஜெயிக்க விட மாட்டானுங்க போல, எல்லாம் காசு படுத்துற பாடு என்று நினைத்தவன், சரிங்க பாஸ், நான் கிளம்புறேன் என்று நகர்ந்தான். அங்கே சர்வா இன்னுமே பதட்டம் குறையாதவனாக அமர்ந்திருக்கா. கிளாரா அவனை இன்னுமே பொறுமையாக சிந்திக்கும்படி அறிவுறுத்தினார். கண்களை மூடி முதலில் இருந்து ஆராய்ந்தவன் எண்ணம் அதித்தி கூறிய வார்த்தைகளின் மேல் வந்து நின்றது. அவள் ரயில் ஏறிவிட்டாள் என்று சொன்னாளே என்று நினைத்தவன் பரபரவென்று அதித்தியிடம் எழுந்து வந்தான். அதித்தி, நல்லா யோசிச்சு சொல்லு, அவ கிளம்பிட்டான்னு சொன்னாளா இல்ல ட்ரெயின் ஏறிட்டேன்னு சொன்னாளா? அவ ட்ரெயின் ஏறிட்டா சர்வா என்றாள் அழுத்தம் திருத்தமாக. அது உனக்கு எப்படி சரியா தெரியும் என்றான் சந்தேகமாய். அவளுக்கு மெசேஜ் வந்தா அதை அவ நேரடியா திறந்து பார்க்க மாட்டா. முதல்ல நோட்டிபிகேஷன்ல பார்த்து ஓரளவுக்கு என்ன மெசேஜ்னு புரிஞ்ச பின்னாடி அதுக்கு தக்கதான் திறந்து பதில் சொல்லுவா. நான் ரீச்டுன்னு மெசேஜ் போட்டா அதை பார்த்தாலும் அங்க போய் சேர்ந்த பின்னாலதான் அதை ஓபன் பண்ணுவா. அப்போ ப்ளூ டிக் வரும், அவ சேர்ந்துட்டான்னு அர்த்தம். அப்படிதான் நான் போர்டர் த ட்ரெயின்னு கேட்டேன். பார்த்து இருபது நிமிஷத்துக்கு பின்னாடி தான் அதை ஓபன் பண்ணியிருக்கா. அப்படின்னா அவ ட்ரெயின் ஏறிட்டா என்று தோழியின் சிறு அசைவுகளையும் துல்லியமாக படித்தவளாக அதித்தி கூறினாள். நெற்றியை தடவி யோசிக்க ஆரம்பித்தான் சர்வா. உடனே ஏதோ மனதில் மின்னல் வெட்டியதும் வேகமாக போனை எடுத்து தென்னக ரயில்வே அலுவலகத்திற்கு போன் செய்தான்.
ஹலோ, நான் Sarveswaran, Chennai station engineering department chief engineer பேசுறேன். இன்னைக்கு காலையில டெல்லி கிளம்புன நிஜாமுதீன் டொராண்டோ எக்ஸ்பிரஸ்ல பேசஞ்சர் லிஸ்ட்ல ஹர்ஷினி, இருபது வயசு பொண்ணு, எந்த கம்பார்ட்மெண்ட்ல டிராவல் பண்றாங்கன்னு பார்த்து சொல்ல முடியுமா? It's urgent என்று கூறியதும் சீஃப் இன்ஜினியர் என்ற அவனின் பதவிக்கு வேலை வெகு சீக்கிரமாக நடந்தது. அவன் அழைத்தது அவர்களின் தலைமை அலுவலகத்திற்கு. கணினியில் தகவல் தேடிய அந்த நபர், sir S seven seat number நாற்பத்தி மூணு சார் என்றதும், கார்டுக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்க ஆன் போர்டுல இருக்காங்களான்னு டிடி கிட்ட கேட்டு சொல்லுங்க என்று லைனில் காத்திருந்தான். சிக்னல் தரப்பட்டு வண்டி அந்த நேரம் செல்லும் ரயில் நிலையத்திற்கு தகவல் அளித்து வாக்கி டாக்கியில் கார்டிடம் தகவல் பகிரப்பட்டது. அவர் டிடிக்கு அழைத்து கேட்க பரிசோதகர் அவள் ரயிலில் இருப்பதாக தகவல் தெரிவித்தார். நன்றி தெரிவித்து போனை வைத்த சர்வாவுக்கு குழப்பம் பிறந்தது. அவள் ரயிலில் இருக்கிறாள் என்றால் இவன் எப்படி கடத்தியிருக்க முடியும் என்று சிந்தித்தவாறே அனைத்தையும் அதித்தியிடமும் கிளாராவிடமும் தெரிவித்தான். அப்போ ஹர்ஷி ட்ரெயின்ல தான் இருக்கா, அவ சேஃப், இனி அவனை என்ன பண்ணணும்னு யோசிங்க என்று ஹஜிதா கூற, இல்ல ஜி, அவ சேஃப்னா போன்ல மெசேஜ் பார்த்திருப்பா, அவ்ளோ ஃபோன் கால் பண்ணியிருக்கேன் பாருங்க, கண்டிப்பா ஒரு போனாவது அட்டன் பண்ணிருப்பா, சம்திங் is fishy என்று அதித்தி கூறியதும், எஸ் அதான் நடந்திருக்கும் என்று வேகமாக கூறிய சர்வா மகிழ்ச்சியான முகத்துடன் மீண்டும் சில போன் கால்களை செய்துவிட்டு அமரும் போது அவன் முகம் நிம்மதி அடைந்தது. அவன் செய்த வேலைகளை கவனித்த அதித்திக்கு தன் தோழி சரியான ஒருவனை தன் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்திருக்கின்றாள் என்ற மகிழ்ச்சி மனதை நிறைத்தது. சுஷாந்தும் ஹர்ஷியும் அவனது காரில் அமர்ந்திருந்தனர். அவர்களுக்கு எதிரில் இருந்த சாலையில் பெரிய ஹோர்டிங்கில் அக்கினோ சொல்யூஷன் என்று இருக்க அதன் கீழ் உள்ள ஐந்து மாடி கட்டடத்தில்தான் சித்தார்த் சீனியர் மேனேஜராக வேலை செய்கிறான். இதா அவரோட ஆபீஸா? உனக்கு நல்லா தெரியுமா ஷிகா என்று கேட்டதும் அவனை சலிப்போடு பார்த்தவள், இதுதான் சார் என்று இருக்கையில் சாய்ந்து அமர்ந்தாள். அவரை உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டு அவன் ஸ்டியரிங்கில் தலை சாய்க்க அவள் அவர்களுக்குள் நிகழ்ந்த சந்திப்பை விவரித்தாள். கேட்டவன் கண்கள் அகலமாக விரிந்தது. இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா? எவ்ளோ கிரேட் இல்ல? ஒருத்தர் கஷ்டப்பட்டா பரிதாபமா பார்க்க கூட சிலருக்கு நேரம் இல்ல. அவங்களுக்கு உதவுறதெல்லாம் ரொம்பவே பெருசு. உண்மைதான் சார் என்று கண்மூடிக்கொண்டாள். ஷிகா, ஏன் அப்பப்போ சார்ன்னு சொல்றா? ப்ளீஸ் நேத்து கூப்பிட்டது போல சோனுன்னு கூப்பிட என்று கேட்டதும், சார் நேத்து நீங்க எமோஷனலா வீக்கா இருந்தீங்க, அதான் நான் சொல்றத கேட்க வைக்க கொஞ்சம் உரிமை எடுத்து பேசிட்டேன். அதுக்காக எல்லா நேரமும் அப்படி கூப்பிட முடியாது சார் என்று கண்களை திறக்காமல் கூறினார். ஷிகா ப்ளீஸ் என்று அவன் குரல் கெஞ்ச, அதோ சித்தார்த் அங்கிள் வெளியில வராரு, நான் ரோட் கிராஸ் பண்ணி போறேன்.
நீங்க யூட்டன் எடுத்து வாங்க என்று சொல்லி காரை விட்டு இறங்கி சாலையை கடந்தாள். அவளை வெகு அருகில் கண்ட சித்தார்த் முகம் அதிருப்தியை காட்டியது. என்னம்மா, என்ன வேணும் உனக்கு என்று வேண்டாம் வெறுப்பாக கேட்ட அவனிடம் தெரிந்த மாற்றம் ஹர்ஷியை சிந்திக்க வைத்தது. இல்ல அங்கிள், நேத்து ஆன்ட்டி உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்தா சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சேன் என்று இழுத்தாள். ரொம்ப சந்தோஷமா? போதுமா? இன்னைக்கு வேற யாரும் வந்திருக்காங்களா என்று கடுமையாக கேட்டான். அங்கிள் ப்ளீஸ், எனக்கு சில விஷயம் மட்டும் தெரியணும், அதை மட்டும் சொல்லுங்க. கீதா ஆண்டி வீட்ல ஒருத்தர் போட்டோ இருக்கே, அவர் யாரு என்று கேட்டதும், இத்தனை வருஷம் பழக்கம், ஆனா அது யாருன்னு கூட உனக்கு தெரியாதா என்று கேட்டதும், அவங்க பழச பேச வேண்டாம்னு சொல்லுவாங்க, அந்த போட்டோவை நானே நேத்து தான் பார்த்தேன் என்று அவள் சொன்னதும் அது கணேஷாக இருக்கும் என்று நினைத்தவன், அத அவங்க கிட்டே கேட்கலாமே என்று கைகளை கட்டிக்கொண்டு நின்றான். அங்கிள், நான் உங்களுக்கு எப்படி புரிய வைப்பா அது, ப்ளீஸ் அவர் யாருன்னு சொல்லுங்களேன் என்று தயக்கம் காட்டிட அவள் மேல் இருந்த நல்லெண்ணத்தில், அது என் ஃப்ரெண்ட் கணேஷ், கீதாவோட ஹஸ்பண்ட், ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான் என்று கூறினான். அவள் அதை எதிர்பார்த்திருந்தாலும் சுஷாந்த் யார் என்ற கேள்வி இப்பொழுது முளைக்க, அங்கிள் I'm sorry என்றவள் கையசைக்க காரில் இருந்து இறங்கி நடந்து வந்தான் சுஷாந்த். அவள் கை காட்டிய திசையை நோக்கிய சித்தார்த் ஸ்தம்பித்தான். அவன் கண்களை நம்ப இயலாமல் நோக்கினான். எதிரில் கணேஷ் உயிர் கொண்டு நடந்து வருவதைப் போல தோன்ற, கணேஷ் என்று வேக எட்டுக்கள் வைத்து சுஷாந்தை அணைத்திருந்தான் சித்தார்த். பைத்தியக்காரா, ஏண்டா அப்படி செஞ்ச? ரேஸ் மேல அப்படி என்னடா ஆசை? ஐயோ, உன்னை இழந்துட்டு நாங்க எப்படி துடிச்சோம் தெரியுமா? கீதா, அவள நினைச்சியடா நீ? உன் வேக வெறுக்கி அவளோட வாழ்க்கை போச்சேடா. நீ இல்லாததால அவங்க அப்பா அம்மா அவ குழந்தைய அவகிட்ட இருந்து பிரிச்சு இன்னைக்கு அவ யாருமே இல்லாம நிக்கிறா தெரியுமா என்று உணர்ச்சி பெருக்கில் அவன் பேசிக்கொண்டிருக்க அவன் கூறிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சுஷாந்த் மனதில் பாறாங்கல்லாக அழுத்தியது. அவங்க குழந்தை இப்போ எங்க என்று சுஷாந்த் வாய் திறந்து கேட்ட பின்னால்தான் சித்தார்த்துக்கு தான் உணர்ச்சி வசப்பட்டு ஏதேதோ பேசியதும் கணேஷ் திரும்பி வர வாய்ப்பில்லை என்றதும் உரைத்தது. யார் இவன் கணேஷ் போலவே என்று யோசித்து அவனை ஆழமாக நோக்கலானான். அங்கிள், உங்களை தான் கேக்குறேன் என்று அழுத்தமாக கேட்டதும், நீ யாருப்பா என்று கேட்ட சித்தார்த்துக்கு தெரியவில்லை யாரை பிழைத்து வரவேண்டும் என்று தவமாக ஐசியூ வாசலில் காத்து கிடந்தானோ அந்த பச்சிளம் பாலகன்தான் சுஷாந்த் என்று. சிறப்பரிய ஒற்றின் கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. குறள் ஐநூற்றி தொண்ணூறு. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.